யாரி நீ?
கார்த்தி, உன் கோபம் எனக்கு புரியுது. நான் செஞ்சது தப்புதான். நான் என்ன செய்யணும் சொல்லு, நான் செய்யறேன், சொல்லு.
ஓ, என்ன சொன்னாலும் செய்வியா? உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. மரியாதையா கிளம்பிட.
கார்த்தி ப்ளீஸ், என்ன புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
என்னடி புரிஞ்சுக்கணும்? என்ன புரிஞ்சுக்கணும்? என்ன வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு போனவன் தானே நீ? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாடகை வீட்டுல தான் வாழணும். மாசம் 15,000 தான் சம்பாதிக்கிற, EMI கட்டியே சாகணும், வாழ்க்கை மொத்தமும் நரகமாயிடும்னு. ஹே, இப்போ நான் அப்படியே தாண்டி இருக்கேன். இப்ப மட்டும் என்ன இதுக்கு வந்த?
கார்த்தி பாவம் கார்த்தி, எல்லாரும் பாக்குறாங்க.
ஹே, நீ ஏன் தடுக்கிற? இது ஏன் கார்த்திக்? என் மேல எல்லா உரிமையும் என் கார்த்திக் இருக்கு.